எஜுகேட்டட் கிராஜுவேட்ஸுக்கு நடுவில் அன்எம்ப்ளாய்மெண்ட் வரலாற்று காணாத அளவுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு.
அதாவது congress 10 ஆண்டுகள் ஆட்சியில இருந்ததை விடவும் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா ரொம்ப அதிகமா இருக்கு.
2014ல சொன்னதை பாஜக நிறைவேற்றவில்லை. அதுக்கப்புறம் 2019ல தேர்தலில் நின்னுச்சு, அதுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தலில் நின்னுச்சு. இது எல்லாத்துலயுமே ரிஃப்ளெக்ட் ஆகாமல் 2024ல தான் அது ரிஃப்ளெக்ட் ஆகும்னு எதை வச்சு சொல்றீங்க?
ராமர் கோயில் திறந்து வைத்த பிறகு கூட பல இளைஞர்கள் அவங்களோட வாழ்வாதார பிரச்சனை ஏன் அட்ரஸ் பண்ணலன்னு தான் கேட்கிறாங்க.
கேக்குறாங்க, அந்த கேள்வி வருதா?
கண்டிப்பா கேட்கிறாங்க. 2060க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா டிபெண்டன்சி பாப்புலேஷன் அதிகமாயிடும். அதாவது இந்திய நிலைமையில இந்தியாவோட மீடியன் ஏஜ் பாத்தீங்கன்னா 28. 28ல என்ன ஆகும்னா வேலை செய்யற இளைஞர்கள் அதிகமா இருப்பாங்க. என்னன்னா இந்த ஒர்க்கிங் பாப்புலேஷன் ஒரு கடந்த காலகட்டங்களுக்கும், அதாவது இதுக்கு முந்தைய ஜென்ரேஷனுக்கும் வருங்கால ஜென்ரேஷனுக்கும் இந்த ஒர்க்கிங் பாப்புலேஷன் சப்போர்ட் பண்ண முடியும். இந்த பாப்புலேஷன் ஸ்ரிங்க் ஆகி dependency population, working population complete ஆயிட்டு இந்த டிபெண்டன்சி பாப்புலேஷன் அதுக்கு முந்தைய ஜென்ரேஷனோ இல்ல வருங்கால ஜென்ரேஷனோ அதிகமாகும் போது இந்த நாட்டு மேல நிறைய எக்கனாமிக் கிரைசிஸ் வரும்.
இந்த 24 தேர்தலில் congress எவ்வளவு இடம் ஜெயிக்கும் நினைக்கிறீங்க?
congress கண்டிப்பா ஆட்சி அமைக்கும். குறைஞ்சது ஒரு 280 to 300 congress ஜெயிக்கும்னு பல செஃபாலஜிஸ்ட் சொல்றாங்க. It is practically possible.
282.
300 India alliance.
Okay, India alliance. நீங்க வந்தா ராமர் கோவில் எல்லாம் இடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி சொல்றாரு.
இல்ல எந்த இடத்துல இடிப்பாங்கன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? ராமர் கோயிலை இடிப்பாங்கன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
ஒடிசால உள்ள காங்கிரஸார் பேசினா தவறு இல்லை, ஆனா பிரதமர் பேசக்கூடாது.
இல்ல நீங்க இது ரொம்ப தவறா இருக்கு அவர் சொல்றது. தமிழ்நாட்டுலதான் சாவி இருக்குன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? நீங்க இங்க வரீங்க, வேஷ்டி கட்டிக்கிறீங்க, திருக்குறள் பேசுறீங்க, ஆனா நீங்க வந்து தமிழக அரசை ரொம்ப ரொம்ப மோசமா வஞ்சிக்கிறீங்க. நீங்க அது மட்டும் இல்லாம ஒரு சாவி காணாம போனது, நீங்க இந்த விஷயங்களை எப்படி தமிழ் மக்களை அசிங்கப்படுத்துறீங்களா நீங்க?
நீங்க என்னதான் கமலாலயத்துல போய் போராட்டம் பண்ண போனாலும் எத்தனை பேர் வருவீங்க, ஒரு 10 பேருக்கு சாப்பாடு ஆர்டர் பண்ணா போதுமா அப்படின்னு பாஜக கேட்கிற அளவுக்கு congress உடைய அந்த எண்ணிக்கை கம்மியா இருக்குதா? Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். congress கட்சியிலிருந்து திரு விஜயகிருஷ்ணா நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
உத்தரப்பிரதேசத்துல எப்படி இருக்கு கள நிலவரம்?
உத்தரப்பிரதேசத்துல இந்தியா கூட்டணிக்கு ரொம்ப சாதகமான நிலை இருக்கு. யூபி மக்கள் வந்து அவங்களோட அன்எம்ப்ளாய்மெண்ட், இன்ஃப்ளேஷன் போன்ற ப்ராப்ளம்ஸ் அட்ரஸ் பண்றாங்க. அவங்க ராமர் கோயிலுக்காக ஒரு காலத்துல இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா இன்று அந்த தேவை முடிந்தது. அவங்களோட வாழ்வாதார தேவை இன்று ஆன்மீக தேவைகளையும் மீறி வாழ்வாதார தேவை ரொம்ப மேலோங்கி இருக்கிறதுனால அவங்க congress கூட்டணிக்கு சப்போர்ட் பண்றாங்க.
யூபியா ஒரு ஸ்மார்ட் சிட்டியாட்டு இன்னும் அங்க கூடிய வேலைவாய்ப்பு கட்டமைப்புல இருந்து நிறைய விஷயங்களை மாத்தி வச்சிருக்கிறது யோகி ஆதித்யநாத். இல்ல அவருடைய ஆட்சி மேல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி உருவாயிருமா யூபியில நீங்க சொல்ற மாதிரி?
கண்டிப்பா இது வந்து நடக்கிறது பொது தேர்தல். First before going into Yogi Adityanath, let's go into prime minister. Prime minister மேல யூபிலையும் சரி இந்தியா அளவுல ஒரு மிகப்பெரிய ஆன்டி இன்குபன்சி இருக்கு. ஆன்டி இன்குபன்சின்றது மாரி ஒரு மக்களோட வாழ்வாதார பிரச்சனைகள், அவங்களோட டே டு டே லைஃப் ப்ராப்ளம்ஸை இந்த அரசாங்கம் அட்ரஸ் பண்ணலன்ற மிகப்பெரிய ஒரு வருத்தம் மக்கள் கிட்ட இருக்கு.
என்ன டெஸ்ட் பண்ணல?
இல்லை, நீங்க பாத்தீங்கன்னா 2014 மேனிஃபெஸ்டோல பிஜேபி மெயினா சொல்லி வந்தது 3 விஷயங்கள். ஒன்னு எம்ப்ளாய்மெண்ட், அதுக்கப்புறம் பிளாக் மணியை கொண்டு வரும், இன்னொன்னு இன்ஃபிளேஷன். அதுக்கான சரியான முடிவுகளை எதுவுமே அவங்க கொடுக்கல. மக்களுக்கான எம்ப்ளாய்மெண்ட் ரொம்ப அதிகமா இருக்கு. Unemployment crisis especially Indian labour ஆர்கனைசேஷனும் human development report பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி இந்த ஏஜ் கேட்டகரி ஆஃப் 25 எஜுகேட்டட் கிராஜுவேட்ஸுக்கு நடுவில் அன்எம்ப்ளாய்மெண்ட் வரலாற்று காணாத அளவுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு.
அதாவது congress 10 ஆண்டுகள் ஆட்சியில இருந்ததை விடவும் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா ரொம்ப அதிகமா இருக்கு. நீங்க congress 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அதிகமா இருந்தது. என்ன ஆகுதுன்னா எக்கனாமிக் ரிஃபர்மேஷனுக்கு அப்புறமேட்டு ரொம்ப டிமாண்ட் அண்ட் சப்ளை, லேபர் மார்க்கெட்ல தேவையான டிமாண்டுக்கும் இருக்கிற ஹியூமன் ரிசோர்ஸுக்குமான கேப் நிறைய இருந்தது. அதை congress ரொம்ப நேரோவா மிட்டிகேட் பண்ணாங்க. அந்த டிமாண்டை congress மிட்டிகேட் பண்ணி அதுக்கான நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க, வேலை வாய்ப்பு நிறைய ப்ரொவைட் பண்ணாங்க. ஆனா அதை இன்னும் அதிக அளவுல நாங்க செய்வோம், அதை குறை கண்டு இந்த அரசாங்கம் வந்தாங்க. அது ஆனா இன்னும் ரொம்ப மோசமான அந்த நேரம் ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இவங்க அதை சுத்தமா அட்ரஸ் பண்றதுல இந்தியாவோட ஜாப் மார்க்கெட் பாத்தீங்கன்னா ஃபார்மல் எக்கனாமி, இன்ஃபார்மல் எக்கனாமி இருக்கு.
இல்ல, இந்த மாதிரி ஜாப், எனக்கு வேலை தரல, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் யூபியில ஒரு முக்கியமா இருக்குமா? ஏன்னா யூபியை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு Brahmin vote structure, Jatav vote structure, Yadav vote structure இப்படின்னு நிறைய இருக்குது. இந்த ஓட் ஸ்ட்ரக்சர் பார்க்கும்போது அந்த விதத்துல தானே இங்க எப்பவுமே ஒரு எலெக்ஷன் ஸ்டடி பண்ணுவாங்க. அதை தாண்டி நீங்க அன்எம்ப்ளாய்மெண்ட் இதெல்லாம் பேசுவாங்களா மக்கள்? அந்த புரிதல் இருக்கா?
ஒரு ஹிஸ்டாரிக்கல் ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு டு எக்ஸ்டென்ட் இதெல்லாம் இருக்கும். ஆனால் என்னன்னா மக்களோட வாழ்வாதார பிரச்சனைகள், அவங்களோட சாப்பாடுக்கு, அவங்களோட தினசரி வாழ்வுகளுக்கு பிரச்சனை வரும்போது ஹியூமன் இன்ட்யூஷன், நீங்க இதை வந்து ரொம்ப ஒரு பொலிட்டிக்கலாக போகாம ஃபர்ஸ்ட் ஹியூமன் இன்ஸ்டிங்க்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட டே டு டே லைஃப் ரொம்ப பெருசா எதிரொலிக்கும். அந்த கட்டத்துல மக்கள் ரொம்ப ரொம்ப மேனிஃபெஸ்டா பட்டவர்த்தனே அவங்களோட பிரச்சனை அவங்க கண்ணு எதிரில் இன்னைக்கு நிற்க ஆரம்பிச்சு அதுக்கான தேவைகள், அதுக்கான வழிமுறைகளை டெமோக்ரஸில அவங்களே தேடி ஆகணும் மக்கள்.
விஜயகிருஷ்ணன் சார், 2014 சொன்னதை பாஜக நிறைவேற்றவில்லை. அதுக்கப்புறம் 2019 தேர்தலில் நின்னுச்சு, அதுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தலில் நின்னுச்சு. இது எல்லாத்துலயுமே ரிஃப்ளெக்ட் ஆகாமல் 2024 தான் அது ரிஃப்ளெக்ட் ஆகும்னு எதை வச்சு சொல்றீங்க?
இல்ல, எல்லாத்துக்குமே நீங்க பாத்தீங்கன்னா பிரேக்கிங் பாயிண்ட்னு இருக்கும். இது என்னன்னா இவங்க சொல்லி
இன்னொன்னு நான் சொல்ல போனா 2019 பாஜக எதுவுமே செய்யல அப்படின்னா அட்லீஸ்ட் congress க்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுத்துருக்கணும். ஆனா congress க்கு ஒரே ஒரு சீட்ல தான் அவங்க ஜெயிச்சாங்க.
இல்ல, நீங்க சீட்டு பாக்குறீங்க, ஆனா என்னன்னா ஓட் ஷேர் பாருங்க. இது ஒன்னா நிக்கும் போது democratic problem, day to day life subsistence problem வந்து ஒரு அலைன்ஸ் எம்பசைஸ் பண்ணி பேசும்போது அந்த பிரேக்கிங் பாயிண்ட்டை கண்டிப்பா இவங்களால கிராஸ் பண்ண முடியுது. இதனால வந்து பிஜேபிக்கு அங்க பெரும் பின்னடைவு போது நீங்க இந்த ராமர் கோயில் திறந்த வைத்த பிறகு கூட பல இளைஞர்கள் அவங்களோட வாழ்வாதார பிரச்சனை ஏன் அட்ரஸ் பண்ணலன்னு தான் கேக்குறாங்க.
கேக்குறாங்க, அந்த கேள்வி வருதா?
கண்டிப்பா கேக்குறாங்க. நீங்க எங்க தலைவர் ராகுல் காந்தியா இருக்கட்டும், திரு அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், இவங்க பார்ட்டிசிபேட் பண்ற பப்ளிக் மீட்டிங்ஸ்க்கு அங்க கிடைக்கிற வரவேற்பு தான் இதுக்கான ஆதாரம். கட்டுக்கடங்காத கூட்டம் வருது. மிக இல்ல இல்ல
அதெல்லாம் பக்கத்து ஊர்ல இருந்து கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படிலாம் விமர்சனம் செய்யறாங்களேங்க.
நீ அரசியல் வந்து எல்லாமே அனைவரும் எல்லாருமே விமர்சனத்துக்கு உட்பட்டதுதான்.
தெற்கே கேரளால இருந்து கூட எல்லாரும் வந்திருக்காங்க.
இல்ல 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 தமிழ்நாட்டுல மத்தியில இருக்கிற ஆளுங்கட்சியின் சார்பாக நடந்த கூட்டங்களுக்கும் அதே விமர்சனம் தான் வந்தது.
அதெல்லாம் கூட்டத்துல நீங்க எப்படி காட்ட முடியும்?
இன்னொன்னு, இது விமர்சனம் வைக்கிறவங்க நீங்க என்ன சொன்னாலும் விமர்சனம் வச்சுருந்தா இருப்பாங்க. ஆனா இது வந்து கள நிலவரம் பாத்தீங்கன்னா மக்கள் பல சோசியல் மீடியால வீடியோஸ் கூட பாருங்க, மேஜரா அன்எம்ப்ளாய்மெண்ட் பண்றாங்க. நீங்க இன்னொன்னு, இந்த அப்பார்ட் ஃப்ரம் பொலிட்டிக்கல் இந்தியாவோட மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹியூமன் ரிசோர்சஸ். நம்ம கிட்ட ஜியாகிரபிக்கல் ரிசோர்சஸை விட ஹியூமன் ரிசோர்சஸ் தான் ரொம்ப பெருசு. வேர்ல்டுல இந்தியா ஒரு மேனுஃபேக்சரிங்காவோ இல்ல வந்து ஒரு பெரிய சர்வீஸ் செக்டராவோ இல்ல மேனுஃபேக்சரிங் செக்டராவோ எமர்ஜ் ஆகணும், ஆயிருக்கணும் இந்த டைமுக்கு. ஆனா என்னன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே கரெக்டா அப்ராப்ரியேட்டா யூஸ் பண்ணல இந்தியாவோட இளைஞர்கள். நீங்க பாத்தீங்கன்னா 2060க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா டிபெண்டன்சி பாப்புலேஷன் அதிகமாயிடும். அதாவது இந்திய நிலைமையில இந்தியாவோட மீடியன் ஏஜ் பாத்தீங்கன்னா 28. 28ல என்ன ஆகும்னா வேலை செய்யற இளைஞர்கள் அதிகமா இருப்பாங்க. என்னன்னா இந்த ஒர்க்கிங் பாப்புலேஷன் ஒரு கடந்த காலகட்டங்களுக்கும், அதாவது இதுக்கு முந்தைய ஜென்ரேஷனுக்கும் வருங்கால ஜென்ரேஷனுக்கும் இந்த ஒர்க்கிங் பாப்புலேஷன் சப்போர்ட் பண்ண முடியும். இந்த பாப்புலேஷன் ஸ்ரிங்க் ஆகி dependency population, working population complete ஆயிட்டு இந்த டிபெண்டன்சி பாப்புலேஷன் அதுக்கு முந்தைய ஜென்ரேஷனோ இல்ல வருங்கால ஜென்ரேஷனோ அதிகமாகும் போது இந்த நாட்டு மேல நிறைய எக்கனாமிக் கிரைசிஸ் வரும். அதுக்கு வழி செய்யக்கூடாது. இன்னைக்கு இருக்கும் போதே வேர்ல்ட்ல ஒரு லீடிங் எக்கனாமியா நம்ம வரணும். அதுக்கான ஹியூமன் ரிசோர்சஸை நீங்க யூஸ் பண்றீங்களா? நீங்க இந்த பிரச்சாரத்துல கூட பாருங்க, ஃபர்ஸ்ட் விகாஸ் டெவலப்மெண்ட் பத்தி பேசுறாரு. அதுக்கப்புறமேட்டு நீங்க பாத்தீங்கன்னா இதை மத பிரச்சனைகளுக்கு பேச ஆரம்பிக்கிறாரு. மத பிரச்சனைகளுக்கு அடுத்தபடியா போயிட்டு மாநில பிரச்சனைகளுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாரு.
அதுதான் மோடி சொல்றாரு, நீ உங்க வீட்டுல 2 எரும மாடு இருந்ததுன்னா ஒரு எரும மாடை எடுத்து இன்னொருத்தர் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல இது நடைமுறை சாத்தியமா? ஃபர்ஸ்ட் சார் இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட்னு வேறதுங்க சார். இவர் பேசுறது வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன். அதாவது வந்து வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன்னா சொத்துக்களை மறுபகிர்வு செய்யறது. அது ஒரு டெமோக்ரஸில ரொம்ப ரொம்ப சாத்தியமே இல்லாத. இதை ஒரு பிரதமர் பேசுறாருன்னா ஒண்ணு அவருக்கு இதை பத்தி சரியான புரிதல் இல்லைன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா இதை புரிஞ்சாலும் இந்த விஷயங்கள் நடக்கக்கூடாது, வளர்ச்சி அனைவருக்குமானதா போய் சேரக்கூடாதுன்றது அவரோட எண்ணங்களா இருக்கணும்ன்றதுதான் அர்த்தம்.
ஏன் இந்த இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட், ரீடிஸ்ட்ரிபியூஷன் வேண்டாம், இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத ஏன் இதுக்கு முன்னாடி congress யோசிக்கவே இல்லையா பல ஆண்டுகள் ஆட்சியில இருக்கும்போது?
இல்ல இல்ல congress என்னைக்குமே இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட்டை பத்தி பேசியிருக்காங்க. என்னன்னா நீங்க சோசியலா அதை வந்து ஒரு எவல்யூஷனா தான் நடத்த முடியும். நீங்க
அப்ப நீங்க 2024ல வந்தாலும் உடனே நடைபெறாது. உங்களுக்கு தொடர்ந்து இன்னும் ஒரு 25 ஆண்டுகள் ஆட்சி கொடுத்தாதான் பாசிபிள்.
இல்ல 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 நீங்க இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சுதந்திரம் கிடைக்கும் போது இந்தியா அதிகமாக சுரண்டப்பட்டிருக்க நாடு, சரிங்களா? அதற்கப்புறம் என்ன ஆகுதுன்னா கல்வி கொடுக்குறோம். கல்வி கொடுத்து இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட் இந்தியால இது வரைக்கும் congress ஆட்சி காலத்துல கண்டிப்பா நடந்திருக்கு. எப்படின்னா அடிப்படை முகாந்திரமா தேவையான கல்வி, மருத்துவம், டெக்னாலஜிக்கல் இன்னோவேஷன்ஸ், இது எல்லாமே தான் சேர்ந்து தான் ஒரு இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட் கொடுக்க முடியும். குளோபல் எக்கனாமிக் ட்ரெண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 91க்கு முன்னாடி வரைக்கும் குளோபல் எக்கனாமிக் ட்ரெண்ட் வித்தியாசமா இருந்தது. அதாவது வந்து கம்யூனிசம் சித்தாந்தத்தை சார்ந்த ஒரு பிரிவும் அமெரிக்காவோட முதலாளித்துவ சித்தாந்தமும் அப்புறம் தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரிஸ்னு ஒன்று இருந்தது. அந்த மாதிரி ஒரு பல சித்தாந்த போர்கள் நடந்தது. அந்த டைம்ல இந்தியா ரொம்ப சாதுரியமாக பல முடிவுகளை congress ஆட்சி காலத்துல எடுத்து மக்களோட கல்வி, மருத்துவம் மற்றும் டெக்னாலஜிக்கல் இன்னோவேஷன்ஸ் பல விதத்துல மக்களை உயர்த்தி இருக்காங்க. அது இன்னும் பெரிய அளவுல போய் சேரணும். அது எப்படின்னா இது வந்து ஒரு எவல்யூஷன், இது வந்து ஒரு சேஞ்ச்.
இந்த சேஞ்ச் எல்லாம் நீங்க சொல்றீங்கல்ல சார், நம்ம ரொம்ப அறிவுபூர்வமா அது ஒரு பெரிய நம்ம ஒரு செமினார் வச்சு செய்யக்கூடிய விஷயங்கள், அதெல்லாம் நம்ம ஒரு நேர்காணலுக்குள்ள கொண்டு வந்துட முடியாது. ஆனா இந்த 24 தேர்தலில் congress எவ்வளவு இடம் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க?
congress கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும். குறைஞ்சது ஒரு 280 to 300 Congress ஜெயிக்கும்னு பல செஃபாலஜிஸ்ட் சொல்றாங்க. It is practically possible.
282.
300 India alliance.
Okay, India alliance.
Okay.
Congress தனிப்பட்ட முறையில்
Congress தனிப்பட்ட முறையில் இதுல பெருவாரியான சீட்டுகள் congress வரும். ஏன்னா ஒரு ஒரு செஃபாலஜிஸ்ட் அவங்களோட ப்ரெடிக்ஷன்ஸ் போடுறாங்க. ஆனா தீர்ப்பு மக்களுடையது. கண்டிப்பா congress நல்ல ரொம்ப அதிகப்படியான வாக்குகள் எடுக்கும் இந்த வாட்டி.
நீங்க பொதுவா பார்க்கும்போது இப்போ சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா ஒருவேளை பாஜக வந்துடுச்சுன்னா ஜனாதிபதி அவங்கள தானே ஆட்சி அமைக்க கூறுவாங்க.
இல்லை, நாங்க கூட்டணி இருக்குல்ல, பல சமயங்கள்ல இது புருவன் ஆயிருக்கு.
சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டிக்கு தானே ஃபர்ஸ்ட் அழைப்பு வரும்.
இப்போ நீங்க சொல்றது எப்படின்னா, ஒரு அமெரிக்காவில யூகே மாதிரி கண்ட்ரிகள்ல பாத்தீங்கன்னா பை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், அமெரிக்கால டெமோக்ராட்ஸ் ரிப்பப்ளிஷன்ஸ் மட்டும் இருப்பாங்க, யூகேல கன்சர்வேட்டிவ்ஸ் லேபர் பார்ட்டி மெம்பர்ஸ் மட்டும் இருப்பாங்க. இந்தியா வந்து ரொம்ப அழகான ஒரு ஜனநாயகம் இந்தியா. அதுவும் முக்கியமா இந்த விஷயத்துல மல்டி பார்ட்டி சிஸ்டம் இருக்கு. அதனால எங்கன்னா இந்தியா அலைன்ஸ் ஜனநாயகம் என்ற ஒரு கோட்பாட்டுல ஒன்னா சேர்ந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் பல விமர்சனங்கள் வந்திருக்கு. அந்த விமர்சனங்களை தாண்டி இன்னைக்கு ஏறத்தாழ தேர்தலே முடிய போகுது. இந்தியா கூட்டணி கண்டிப்பா எல்லாருமே ஒற்றுமையா இருப்பாங்க. congress ரொம்ப டீசென்டான பெருவாரியான நம்பர்ல வருவாங்க. எங்க தலைவர் கூட 273 சீட்டு வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இருக்காரு. congress தான் இந்த வாட்டி ரொம்ப சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா எதிர்க்கணும்.
திரு ஜெயராம் ரமேஷ் ஒரு விஷயம் சொன்னார். இன்னும் சொல்ல போனா மல்லிகார்ஜுன கார்கே அதை சொல்றாங்க. 2004 congress கட்சி பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு 4 மணி நேரம் கிட்ட ஆச்சுது. ஆனா இந்த முறை அப்படி இல்ல, நாங்க 2 மணி நேரத்துல என்ன பண்ணிடுவோம், பிரதமர் வேட்பாளரை சூஸ் பண்ணிடுவோம் அப்படிலாம் சொல்றாங்க. அப்ப பிரதமர் வேட்பாளரை சூஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்களா?
பிரதமர் வேட்பாளரை சூஸ் பண்ணி வச்சிருக்காங்களான்னு சொல்லல. இது இன்னொன்று, இந்த பிரதமர் வேட்பாளர்ன்றதே எங்க தலைவர் எங்க அப்படி சொன்னாருன்னு தெரியல. அவர் பொதுவா சொல்ற கருத்து என்னன்னா, ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வருது, ஜூன் 5ஆம் தேதி முடிவு செய்யப்படுவோம்னு சொல்றாங்க. இது ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்கான டிபேட். இந்த பிரதமர் விஷயம்ன்றது ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்கான டிபேட். அது எல்லாருமே ஒற்றை கருத்தோட வருவாங்க. என்னொன்னு என்னன்னா, இந்த பிரதமர் வேட்பாளர்ல, அதாவது இந்த இந்தியா கூட்டணிக்கோ congress உக்கோ மெயினான பிரதமர் வேட்பாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா social justice and economic justice தான். சமூக நீதியும் பொருளாதார நீதியும் பாஜக மாதிரி ஒரு தனிப்பட்ட ஒரு தனிநபர் மேல, ஒரு இண்டிவிஜுவல் மேல ரிலே ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. சித்தாந்தத்தை தான் முன்னிறுத்துறோம். நீங்க பாஜக வந்து ஒரு cadre based party, RSS ideology, நீங்க சித்தாந்தத்தை முன்னிறுத்தி பேசுறோம்னு சொல்றீங்க. ஆனா உங்க சித்தாந்தத்தின் மீது உங்களுக்கான நம்பிக்கை
நீங்க சோசியல் பார்ட்டிங்கிறீங்க, ஆனா நீங்க வந்தா ராமர் கோவில் எல்லாம் இடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி சொல்றாரு.
இல்ல. எந்த இடத்துல இடிப்பாங்கன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? ராமர் கோயிலை இடிப்பாங்கன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
உங்க கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாம் மத நம்பிக்கை இல்லாதவர்கள், இறை நம்பிக்கை இல்லாதவங்க கோயிலுக்கு போறதுக்கே அச்சப்படுறீங்க.
சார் அதுதான் அவங்கவுங்க தனி நபரோட விருப்பங்கள். முதல்ல மத நம்பிக்கைகள், மத நம்பிக்கை இருக்கோ இல்லையோ தனி நபரோட விருப்பங்கள். இந்தியால அனைத்து மதங்களுக்குமான இடம் உண்டு, அனைத்து மதங்களுக்குமான இடமும் உரிமையும் உண்டு. யாருமே அந்த மாதிரி பேசவே முடியாது, யாருமே அந்த மாதிரி பேசினவங்களும் கிடையாது. நீங்க யாரை குறிப்பிட்டு சொல்றீங்க நாங்க கோயிலுக்கு போல அப்படின்றதெல்லாம். இன்னொன்னு, ஆன்மீகம்ன்றது ரொம்ப அழகான புனிதமான விஷயம், அது எல்லாருக்கும் மனசுல இருக்க வேண்டியது. அந்த ஆன்மீகத்தை அரசியல் ஆக்குறது எங்களுக்கு விருப்பம் கிடையாது. இல்ல அவங்க ஆன்மீகத்தை காப்பாத்தல, இல்ல ஆன்மீகத்தை அவங்க காப்பாத்தல.
குறித்து பேச மாட்டாங்கல்ல, அதனால ஓட்டு வராதுன்னா அதை பேச.
நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஆன்மீகத்தை எப்படி பாஜக காப்பாத்துறாங்கன்றீங்க? அவங்க ஆன்மீகத்தை வச்சு ஆதாயம் தேடுறாங்க, ஆன்மீகத்தை அவங்களோட கட்சிக்கு எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க. அவங்க மக்களோட மத சென்டிமெண்ட்ஸை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி அவங்களோட எக்கனாமிக், அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு தேவையான வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்களை அவங்க பார்க்க விடாம பண்றாங்க. இதுதான் நடக்குதே தவிர மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. இவங்க ஆன்மீகத்தை வச்சு அரசியல் தான் செய்யறாங்க, இவங்க ஆன்மீகத்தை வச்சு மக்கள் பிரச்சனையை மூடி மறைக்கிறாங்க அப்படின்றது மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க. இதனால அவங்களுக்கு பின்னடைவு தான் இருக்கே தவிர அவங்களுக்கு எந்த விதமான நன்மையும் கிடையாது.
எந்தெந்த ஸ்டேட்ல எல்லாம் காங்கிரஸுக்கு நல்ல வலுவான நம்பர்ஸ் வரப்போகுது சார்?
காங்கிரஸோட நம்பர்ஸ் இந்த வாட்டி பல ஸ்டேட்ஸ்ல நல்லா வரும்.
எந்தெந்த ஸ்டேட்ஸ்ல எல்லாம்?
சவுத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தமிழ்நாட்டில் இந்தியா அலையன்ஸ் தான் மெஜாரிட்டியாக வரும். கேரளாவில் காங்கிரஸ் அதிகப்படியான இடங்கள் வரும். கிட்டத்தட்ட கேரளாவில் ஸ்வீப் எடுக்குன்ற அளவுக்கு காங்கிரஸ் ஸ்வீப் எடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் மினிமம் 15 to 20 seats Congress வரும். அதுக்கப்புறம் தெலுங்கானால அதிகப்படியான இடங்கள், அங்கேயும் ஒரு 17 சீட்டு தெலுங்கானால மினிமம் அட் எனி காஸ்ட் 12 வரும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால இந்தியா அலையன்ஸ் தான் ரொம்ப டாமினேட்டிங்காக இருக்கு. ராஜஸ்தான்ல ரொம்ப மெஜாரிட்டி இந்த வாட்டி. இது மாதிரி எல்லா இடங்களும்.
பீகார்.
பீகார்ல எங்க கூட்டணி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. மக்கள் பாஜக கூட்டணியும் சரி என்டிஏ கூட்டணியில் இருக்கவங்க மீதும் மிக ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க பீகார்ல. அதனால கண்டிப்பா பீகார்ல எங்களுக்கு தான் சான்ஸ்.
அடுத்து நம்ம பார்த்தோம்னா மத்திய பிரதேஷ்.
மத்திய பிரதேஷ் நீங்க பாத்தீங்கன்னா இந்த வாட்டி அசம்பிளி எலெக்ஷன்ஸ்ல சீட்ஸா கன்வெர்ட் ஆகாம போயிருக்கலாம். பட் எங்களுக்கு ஓட் பர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப நல்ல ஓட் பர்சன்டேஜ் இருக்கு. இந்த வாட்டி கேண்டிடேட்ஸ்ல அதிகப்படியா மக்கள் ஆதரவு பெற்ற கேண்டிடேட்ஸா இருக்கிறதுனால எக்ஸாக்ட் நம்பர்ஸ் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனா கன்ஃபார்மா ஸ்வீப் இந்த வாட்டி அவங்களுக்கு கிடையாது. 15 மார்க் கிராஸ் பண்ணுவோம் இந்த வாட்டி மத்திய பிரதேஷ்ல.
ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் ஒடிசாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோவில், புகழ்பெற்ற கோவில் பூரி ஜெகநாதர். அந்த ஆலயத்தினுடைய அந்த பாதுகாப்பு அறை, இன்னும் சொல்ல போனா அங்க பொக்கிஷங்கள் இருக்கக்கூடிய அறையினுடைய சாவி தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டது அப்படின்னு மோடி சொன்னோன்னு பெரிய கோவப்படுறாங்க. அது மோடி மட்டுமா சொன்னார் ஒடிசால?
இது எப்படின்னா எலெக்ஷனோட ஃபேஸோட நீங்க பிரதமர் அவர்களோட நரேட்டிவை செட் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆனப்பயும் பிரதமர் அவர்களோட நரேட்டிவ் என்னவா இருக்குன்னா விகாஸ் விகாஸ்ன்னு பேசுறாரு, டெவலப்மெண்ட்னு பேசுறாரு பிரதமர். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அவங்க டெவலப்மெண்ட் எதுவுமே பண்ணல அப்படின்றது மக்கள் உணர்ந்துட்டாங்க. அவங்க மீது அதிருப்தி ரொம்ப பட்டவர்த்தனையாக வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா பிரதமர் அவர்கள் ஆஃப்டர் செகண்ட் பேஸ் ஏப்ரல் 21க்கு அப்புறமேட்டு மத பிரிவினையும் பொருளாதார பிரிவினையும் பேசுறாரு பிரதமர். அது என்னென்ன நடக்குதுன்னு தெரியும். இன்று அந்த மத பிரிவினையும் பொருளாதார பிரிவினையும் இதுவும் பலிக்கவில்லை, இதுவும் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, இதுவும் அவங்களுக்கு எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்டை கொடுக்கலன்னு மாநிலங்களுக்கான பிரிவினையை பேச ஆரம்பிக்கிறார் பிரதமர். நீங்க அந்த பூரி ஜெகநாதர் கோயில் இருக்கு, திரும்பி இந்த இயர்ல திரும்பி ஒரு இன்ஸ்பெக்ஷன் இருக்கு போல இங்க இருக்கு. லோக்கல் அந்த ஆளும் கட்சி சார்ந்தவங்க நீங்க பிரதமர் நீங்க வேணும்னா கூட வந்து பார்க்கலாம். இதுல நீங்க எதுக்கு தமிழ்நாட்டை இழுக்கிறீங்க?
ஒடிசாவுல பிஜு ஜனதா தளத்தை ஏற்று காங்கிரசும் போட்டியிடுகிறது. காங்கிரசும் அங்கு கார்த்திகேய பாண்டியன் அவரை முன்னிறுத்தி தான் சொல்றாங்க. கார்த்திகேய பாண்டியனை அவங்களும் கடுமையா எதிர்க்கிறாங்க. அவங்க எப்பவுமே ஒரு தமிழ்நாட்டுக்காரர் இங்க வந்து ஆட்சி செய்யலாமா அப்படின்னு கேட்கவே இல்லையா?
இல்ல அது நீங்க அங்க லோக்கல்ல நடக்கிற விஷயம் சரிங்களா?
இல்ல கேக்குறாங்களா?
இல்ல அது அவங்க இல்ல அது அவங்க ஸ்டேட் பாலிடிக்ஸ்.
congress கட்சி கேக்குதா?
அது தேசிய கட்சிகள்ல நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், தேசிய கட்சிகள்ல ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட சென்டிமெண்ட்ஸ் மாறும் சரிங்களா? அதை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. அவங்க அந்த மாநிலங்களுக்கான நம்ம மாநில மக்களுக்கு என்ன சென்டிமெண்ட்ஸோ இல்லை அவங்க ஸ்டேட் பார்ட்டியோட இது அவங்க ரிஃப்ளெக்ட் பண்றாங்க.
அதே நேரத்துல செல்வ பெருந்தகை தமிழ் மாநில காங்கிரசினுடைய தமிழ்நாட்டு தலைவர், காங்கிரசினுடைய தமிழ்நாட்டு தலைவர், அவர் அதுக்காக கமலாலயத்துல போய் போராட்டத்துக்கு போறாங்க. அவங்க அவங்க மாநிலம் சார்ந்து ஒரு விஷயம் பேசுறாங்க. கமலாலயத்துக்கு ஒரு congress தலைவர் போராட்டத்துக்கு போறாரு நான் எதுக்கு?
நீங்க தமிழ் மக்களை கொச்சப்படுத்துற விதத்துல பேசுறீங்கல்ல.
ஒடிசால உள்ள காங்கிரஸார் பேசினா தவறு இல்லை, ஆனா பிரதமர் பேசக்கூடாது.
இல்ல நீங்க இது ரொம்ப தவறா இருக்கு அவர் சொல்றது. தமிழ்நாட்டுலதான் சாவி இருக்குன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? நீங்க இங்க வரீங்க, வேஷ்டி கட்டிக்கிறீங்க, திருக்குறள் பேசுறீங்க, ஆனா நீங்க வந்து தமிழக அரசை ரொம்ப ரொம்ப மோசமா வஞ்சிக்கிறீங்க. நீங்க அது மட்டும் இல்லாம ஒரு சாவி காணாம போனது நீங்க இந்த விஷயங்களை எப்படி தமிழ் மக்களை அசிங்கப்படுத்துறீங்களா? நீங்க இதுக்கு எப்படி அங்க சாவி காணாம போகுது, நீங்க வந்து இங்க தமிழ்நாட்டுலதான் சாவி இருக்குன்னு சொல்றது எந்த விதத்துல ஏத்துக்க முடியும்? ஒரு பிரதமர், ஒரு ஆட்சி தலைவர், இந்தியா ஒரு கூட்டாட்சி, இது அனைவரையும் ஒரு பார்வையில பார்க்கணும், அனைவரையும் ஒன்று போல தழுவணும். நீங்க இந்த மாதிரி நீங்க ஒடிசால உங்க அரசியல் ஆதாயங்களுக்காக நீங்க அங்க ஆட்சி அமைக்கணும், இல்ல நீங்க அங்க ஓட்டு வங்கிக்காக நீங்க இந்த மாதிரி தமிழகத்தை ப்ரொவோக் பண்ணி பேசுறதுக்கான ரீசன் என்ன? தமிழ்நாட்டு மக்களை நீங்க ப்ரொவோக் பண்ணி பேசுனீங்கன்னா எங்க தலைவர் அதை கேட்க தானே செய்யும். பிரதமர் இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல வந்தப்போ கூட சரி, அவரோட உடையிலலாம் அடையாளப்படுத்துவாரே தவிர நீங்க தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் தேவையான விஷயங்களை
நீங்க என்னதான் கமலாலயத்துல போய் போராட்டம் பண்ண போனாலும் எத்தனை பேர் வருவீங்க, ஒரு 10 பேருக்கு சாப்பாடு ஆர்டர் பண்ணா போதுமா அப்படின்னு பாஜக கேட்கிற அளவுக்கு congress உடைய அந்த எண்ணிக்கை கம்மியா இருக்குதா?
இதுல ரொம்ப அவங்க ரொம்ப தரம் இல்லாத பேச்சு அவங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இது சொல்றதுக்கு not up to the standard. இதோ நீங்க இது சொன்னதுனால நான் சொல்றேன். இந்த மாதிரி கூட்டங்கள் நடக்கிற இடத்துல சாப்பாடு திருடுறது, பிரியாணியை திருடுனது, இதெல்லாம் யார் பண்ணாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அதனால இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் அவங்க பண்றதெல்லாம் வந்து எங்க கட்சி மேல சொல்லக்கூடாது. இன்னொன்னு, இந்த மாதிரி தரம் தாழ்ந்த பேச்சுக்கள்லாம் ஒரு கட்சிக்கு அழகும் இல்லை. அவங்களுக்கு பிரதமரே வராரு, ஒரு ரோட் ஷோல கூட்டமே இல்லை, பெரிய மாநாடு போடுறாங்க, அந்த மாநாடு மேல அவங்க தலைமையில இருக்கவங்க அனைவரும் அதிருப்தி தெரிவிக்கிறாங்க. பாஜக வந்து தமிழ்நாட்டுல குறிப்பா வந்து ஒரு நோட்டா கூட போட்டி போடுற கட்சி. அவங்க வந்து இந்த மாதிரி காங்கிரஸையோ இல்லை எங்க கட்சியோ விமர்சிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு பேசிக் முகாந்திரமோ இல்லை எந்தவித அருகதையுமே கிடையாது. அவங்க
இருந்தாலும் தன் தலைமையில ஒரு அணியை தமிழ்நாட்டுல கட்டமைச்சிருக்காங்க. காங்கிரஸால தன் தலைமையில அணி அப்படிங்கறத தமிழ்நாட்டுல கட்டமைக்க முடியலையே.
congress தேசிய லெவல்லே நாங்க ஒரு அணியை கட்டமைச்சிருக்கிறோம், சரிங்களா? congress தமிழ்நாட்டுல ரொம்ப வலுவா இருக்கு.
பாஜகவும் தேசிய அளவுல ஒரு அணியை கட்டமைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு அதை ஒரு தலைமை தாங்குறாங்க கூட்டணிக்கு.
இல்ல தமிழ்நாட்டுல எங்க கூட்டணி ரொம்ப ஒரு சிக்னிபிகண்ட் ரோல் பிளே பண்றோம் நாங்க.
இல்ல தலைமை பாஜக தன் தலைமையில ஒரு இதை பண்றாங்க.
இல்ல
22 தொகுதிகள்,
தமிழ்நாட்டுல இன்னைக்கு கட்சி நிலைமை தலைமையை வகிக்கிற அளவுல இல்ல.
22 தொகுதியில அவங்க நிக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் 9 தொகுதியில தானே காங்கிரஸால் நிற்க முடியுது.
இல்ல நாங்க கூட்டணி வச்சிருக்கிறது தமிழ்நாட்டுல ரொம்ப ஒரு ஹெவி வெயிட் பார்ட்டிஸ் கூட, தமிழ்நாட்டுல ஒரு ஆளுங்கட்சி கூட நாங்க வந்து கூட்டணி வச்சிருக்கோம். மற்ற கட்சிகளும் ரொம்ப பெரிய கட்சிகள் இருக்காங்க, சரிங்களா? விசிகாவா இருக்கட்டும், மதிமுகவா இருக்கட்டும்.
சோ அதனால விட்டு கொடுத்துட்டீங்க தொகுதிகள், அதனால விட்டு கொடுத்துட்டீங்க நிறைய.
இல்ல விட்டு கொடு, இல்ல நீங்க கேட்டதுக்கு நான் சொல்றேன். துக்குடை துக்குடை கேங்குன்னு பிரதமர் அவங்க எல்லாம் அடிக்கடி பேசுவாங்க. அவங்க அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன கட்சிகள் கூட தான் இன்னைக்கு அவங்க கூட்டணி வச்சிருக்காங்க அவங்க. அதனால அவங்க இந்த மாதிரி விமர்சனத்தெல்லாம் வைக்கிறதுக்கு அவங்களுக்கான
சோ congress பெரிய கட்சி கூட கூட்டணி வைத்திருக்கிறது. அதனால
ஆல்ரெடி ஆளும் கட்சியோ நாங்க ரொம்ப காலமா 2016 கூட்டணியில இருந்தோம், 2019 கூட்டணியில இருந்தோம், 2021, இன்னைக்கு 2024ன்ட்டு கண்டினியூஸா நாங்க ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கோம். மற்ற கட்சி கூட்டணிகளை கூட ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கும். அதுவும் நாங்க ஒரு சிக்னிஃபிகண்ட் ரோல் பிளே பண்ண முடியும்.
ஃபைனல் முடிவு அப்படிங்கிறது ராகுல் காந்தியா மல்லிகார்ஜுன கார்கேயா?
இல்ல ஃபைனல் முடிவு கட்சி தலைமை எடுக்கும் போது அவ்வளவுதான்.
அதான் யாரு மல்லிகார்ஜுன?
தலைமை எடுக்கும், அவ்வளவுதான்.
நன்றி சார், நிறைய தகவலை பகிர்ந்து.
ஆமா.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம்.